பதினஞ்சு நாள் எப்படிப்பட்ட பைல்ஸ்னாலும் சரி, எத்தனை வருஷமா இருந்தாலும் சரி, வந்துட்டே இருக்குது. ஆபரேஷன் பண்ண பண்ண வருது, இல்ல மருந்து எடுக்க எடுக்க வருது, கவலையப்பட வேண்டாம். பதினஞ்சு நாள்ல முழுமையான தீர்வு, முற்றிலுமா குணமாகும்னு சொல்லியிருக்காரு.
எல்லா மூலத்துக்கு மட்டும் இல்லை, மூலத்துக்கு வெளியே கட்டி இருக்கும், மூலத்துக்கு உள்ள கட்டி இருக்கும், எதுவா இருந்தாலும் இது பதினஞ்சு நாள் நல்லா பண்ணியிருக்கு.
ம்
யாராவது ஒருத்தர் தான் ரெண்டாவது தடவை வர்றாங்க.
ஏதோ ஒருத்தர், நூத்துல ஒருத்தர்.
ஆமாம் ஆமாம், நூற்றுல ஒருத்தர் தான் ரெண்டாவது தடவை வந்து இன்னொரு பதினஞ்சு நாளைக்கு கொடுங்க. ஏன் நல்லா இதை பதினஞ்சு நாள் சாப்பிட்டா நான் என்னுடைய இருபத்தி முப்பத்தஞ்சு வருஷம் அனுபவத்தில் எல்லா மூல நோயாளியும் பதினஞ்சாவது நாள் நல்லா ஆயிடுச்சுன்னு வர்றதுல ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க.
ம் ம் ம்
இங்கே மீண்டும் வந்தாலும் நான் ஒன்றும் மருந்து வேண்டாம், இந்த சுகவேதியில் மட்டும் கொண்டு போய் சாப்பிட்டுருங்க, மீண்டும் வராது, கொஞ்சம் அந்த சில பொருளை விலக்கிருங்கன்னு நான் சொல்லி அனுப்பிடுறேன்.
ம் ம்
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருத்துவ நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்திய மதிப்புக்குரிய விஜயரகுண ஐயா இருக்காரு. பைல்ஸ் பதினஞ்சு நாள்ல சரியா போகும், அதுக்கப்புறம் வர வேணான்றாரு. இந்த மூலம்னு சொல்லுவாங்கல்ல, உள் மூலம், வெளி மூலம், பௌத்திரம், ஃபிஸ்டுலா, ஆனஸ் பிசர், அதுக்கப்புறம் ரத்த மூலம், சீல் மூலம், இப்படி ஒன்பது வகையாக பிரிக்கிறாங்களே. இந்த எல்லா வகையான மூலத்துக்கும் பதினஞ்சு நாள்ல சரியா போகும், அதுக்கப்புறம் வர வேணாம் அப்படின்றாரு. இது எப்படி சாத்தியம்? உண்மையான தகவலா? வாங்க வீடியோக்குள்ள பார்க்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
ஐயா, இந்த பைல்ஸ் இருக்கு இல்லைங்களா, அதுல உள் மூலம் இருக்கு, வெளி மூலம் இருக்கு, பௌத்திரம் இருக்கு, ஃபிஸ்டுலா இருக்குது, ஆனஸ் பிசர் இருக்குது, அருமா பார்த்தீங்கன்னா வெடிப்பு மூலம் இருக்குது, சீல் மூலம் இருக்குது, ரத்த மூலம் இருக்குது, இப்படி ஒன்பது வகையான மூலங்கள் பிரிக்கலாம். இந்த பைல்ஸ்க்கு பதினஞ்சு நாள் தான் இப்ப எங்கிட்ட மருந்து, அதுக்கப்புறம் மருந்தே இல்லை. மலச்சிக்கல் இருந்தாக்க இந்த சுகபேதி அல்வா, மலச்சிக்கல் உள்ளவங்க காலில் ஒன்று நைட் காலில் ஒரு ஸ்பூன் நைட், மலச்சிக்கல் உள்ளவங்க இந்த சுகபேதி அல்வாவை நைட்டு மட்டும் ஒரு ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வந்தா ஜென்மத்துக்கு மலச்சிக்கலே வராது அப்படின்னு நல்லா சொல்றீங்க.
நைட்டு மட்டும் நைட்டு மட்டும்
அப்படி என்ன இந்த மலச்சிக்க மலச்சிக்கல போகிறதுக்கு இந்த சுகபேத அல்வால அப்படி என்ன இருக்கு? அதே மாதிரி பைல்ஸ் வந்தவங்க பதினஞ்சு நாள் தான் மருந்து, அதுக்கப்புறம் மருந்து இல்லைன்றீங்களே, இது எப்படி சாத்தியம்?
இல்லை.
இதுல என்னென்ன அப்படி மருந்துகள் கொடுக்குறீங்க?
சரி,
அவ்வளோ பெரிய பிரச்சனையை இது ஈஸியா எப்படி சரி பண்ணுது?
நம்ம உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுக்காக நம்ம தமிழ் மருத்துவத்தை நாம் வந்து முறையாக செஞ்சு என்னை போல் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து பாரம்பரிய வைத்தியர்களும் நல்ல மருந்துகளை செஞ்சு கொடுத்து எல்லா நோயும் குணப்படுத்திட்டு வர்றோம்.
ம்
இது நம்ம தமிழ் மக்களுக்கு கிடைத்த வரப்பிரசாதம். நம்ம சித்தர்கள் சொன்ன மருந்து.
ம்
தமிழ் அறிவு இருக்கிறவங்க மட்டும்தான் செய்யக்கூடிய ஒரே மருத்துவம் தமிழ் மருத்துவம்.
ம்
மற்ற மருத்துவங்கள் யார் வேணாலும் பண்ணிக்கலாம் படித்து.
ம்
ஆனால் தமிழ் ஞானம் இருந்தால் தான் சித்தர் பாடல்களை உணர்ந்து ப தெரிஞ்சு மருந்து செஞ்சு நாமளே செஞ்சு நம்ம மருந்து கொடுக்கணும்.
ம்
அப்படிப்பட்ட ஒரு மருத்துவம் சித்த மருத்துவம். அதில் சித்தர்கள் வந்து எல்லா மூலத்துக்கு மட்டும் இல்லை, மூலத்துக்கு வெளியே கட்டி இருக்கும், மூலத்துக்கு உள்ள கட்டி இருக்கும், எதுவா இருந்தாலும் இது பதினஞ்சு நாள் நல்லா பண்ணியிருக்கு.
ஆ ம்.
யாராவது ஒருத்தர் தான் ரெண்டாவது தடவை வர்றாங்க.
ஏதோ ஒருத்தர், நூத்துல ஒருத்தர்,
நூத்துல ஒருத்தர் தான் ரெண்டாவது தடவை வந்து இன்னொரு பாஞ்சு நாளைக்கு கொடுங்க ஏம்பாங்க. ஏன் நல்லா இல்லையான்னு கேட்டா அவங்க பத்தியும் சரியா இருந்திருக்க மாட்டாங்க, போய் கோழி சாப்பிட்டுருப்பாங்க.
ம்.
கோழிக்கும் மூலத்துக்கும் ஆகாது.
ம்.
பச்சை மிளகா கத்திரிக்காய் மூலம் இருக்கிறவங்க சாப்பிடக்கூடாது.
ம்.
இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சு கொஞ்சம் சரியா இருந்து மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்துக்கணும்.
ம்.
நான் எல்லா மலச்சிக்கலுக்கும் சேர்த்து தான் கொடுப்பேன்.
ம்.
அதனால தான் வேகமாக குணமாகுது. ஏன்னா பெருங்குடல்ல வலுப்படுத்தக்கூடிய துவர்ப்பு பொருட்கள் பூரா இதில் இருக்கு. கடுக்கா பிஞ்சு, அதிமதுரம், புல்கந்து, இந்த மாதிரி பெருங்குடலை வலுப்படுத்தி குடல் இயக்கத்தை சீர்படுத்தி மலத்தை வேகமா வந்து ஒரு தடவை சுத்தமா வெளியேற்றிரும் காலையில.
ம்.
அது கொடுத்து நான் மூல குடோரி லேகியத்தை காலை இரவு உணவுக்கு முன் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு இந்த இந்த மாத்திரை ஒன்று, மூலத்துல எரிச்சலை குறைக்கக்கூடிய இந்த மாத்திரை இது ஒன்று.
ம். ம். ம்.
மூலத்தில் இருக்கக்கூடிய இரத்தப்போக்கு மற்றும் குளிர்ச்சி ஏற்படுத்தி மூலத்தை கட்டுப்படுத்தி நல்லா மூலத்தை நல்லா பண்ணக்கூடிய இந்த மாத்திரை. இந்த ரெண்டையும்
ம்.
மூலக்குடோரி லேகியம் சாப்பிட்ட உடனே ரெண்டையும் வாயில் போட்டு பால் குடிச்சுக்கணும்.
ம்.
அரை மணி நேரம் கழிச்சு சாப்பாடு எதுவோ சாப்பிட்டுக்கணும்.
ம்.
சாப்பிட்டு அரை மணி நேரம் கழிச்சு இந்த மாத்திரையை மோர்ல சாப்பிடணும்.
ம்.
இது மோர்ல சாப்பிட்டு இது கட்டிகளை கரைக்கிறதுக்காக கொடுக்கறது, வெடிப்பை நல்லா பண்றதுக்கு, புண்ணிருந்து ஆடுறதுக்காக இது நம்ம உணவு பின் கொடுக்குறோம்.
ம்.
இந்த செட்டோட இப்படியே இதை பதினஞ்சு நாள் சாப்பிட்டா நான் என்னுடைய இருபத்தி முப்பத்தஞ்சு வருஷம் அனுபவத்துல எல்லா மூல நோயாளியும் பதினஞ்சாவது நாள் நல்லா ஆயிடுச்சுன்னு வர்றதுல போன் பண்ணி சொல்லிடுறாங்க.
ம். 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 ம்.
இங்க மீண்டும் வந்தாலும் நான் ஒன்றும் மருந்து வேண்டாம், இந்த சுகவேதியில மட்டும் கொண்டு போய் சாப்பிட்டுட்டு இருங்க, மீண்டும் வராது, கொஞ்சம் அந்த சில பொருளை விலக்கி இருங்கன்னு நம்ம சொல்லி அனுப்பிடுறோம்.
ம். ம்.
அப்போ அவங்க என்னைக்குமே நோய் இல்லாமல் இருக்கிறாங்க. பைல்ஸுங்கிறது வராது வராது.
வராது அப்பா என்ன நண்பர்களே, பைல்ஸுக்கு சமாதி கட்டாச்சுங்க, மூலத்துக்கு முடிவு கட்டாச்சு. இனி பைல்ஸா மூலமா, மூலத்துக்கு முடிவு கட்டாச்சு, பைல்ஸுக்கு சமாதி கட்டாச்சு. பதினஞ்சு நாள் எப்படிப்பட்ட பைல்ஸ்னாலும் சரி, எத்தனை வருஷமா இருந்தாலும் சரி, வந்துட்டே இருக்குது. ஆபரேஷன் பண்ண பண்ண வருது, இல்ல மருந்து எடுக்க எடுக்க வருது. கவலையப்பட வேண்டாம். பதினஞ்சு நாள்ல முழுமையான தீர்வு, முற்றிலுமா குணமாகும்னு சொல்லியிருக்காரு. நூத்துல ஒருத்தர் ரெண்டாவது முறை பதினஞ்சு நாளைக்கு மருந்து கேட்கறாங்க, மத்தவங்க எல்லாம் கேட்கறதே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட மருந்தை கண்டுபிடிச்ச உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கய்யா. தமிழ் மருத்துவத்துல இது மாதிரி மருந்துகளா இருக்கின்ற போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கும் பைல்ஸ் இருக்கா? கவலைப்பட வேண்டாம். பைல்ஸ்னால பிரச்சனையா? கவலைப்பட வேண்டாம். நான் சொன்ன எல்லா வகையான பிரச்சனை இருக்கா? கவலைப்பட வேண்டாம். பைல்ஸுக்கு அற்புதமான மருந்து, பதினஞ்சு நாள் தீர்வு. அதே மாதிரி மலச்சிக்கல் பல வருஷமா இருக்கா? கவலைப்பட வேண்டாம். இருக்கவே இருக்கு இந்த மருந்துகள். வாங்கி சாப்பிட்டு நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எல்லாருக்குமே கண்டிப்பா மலச்சிக்கல் இருக்கு. அதே மாதிரி ஒரு பத்து வீடு இருக்காங்கன்னா ஒருத்தருக்காவது அதுல பைல்ஸ் இருக்கு. அவங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதா இருக்கும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
நன்றி.